ஆப்பநாடு கொண்டையங்கோட்டை மறவர் என்பது முக்குலத்தோர் எனப்படும் தேவர் சமுதாயத்தின் ஒரு பிரிவினராகும். கொண்டையன் கோட்டை மறவர்கள் கொண்டைகட்டி மறவர்கள் எனவும் அழைக்கப்படுகிறார்கள். கொண்டைகட்டி மறவர்கள் என்பவர்கள் தலைமுடியை கொண்டை போடும் வழக்கம் கொண்ட மறவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு அந்த பெயர் ஏற்பட்டு காலப்போக்கில் மருவி கொண்டையன் கோட்டை மறவர் என்றாகியது. அதாவது கொண்டை போட்டு கோட்டை கட்டி ஆண்டதால் கொண்டையன் கோட்டை மறவர்கள் என அழைக்கப்பட்டனர். தற்போது இருக்கிற ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை மாவட்டங்களின் மையப்பகுதி அகப்பை போன்ற தேங்காயின் மூடியில் ஒரு கைமூல மூங்கிலை செருகி தயாரிப்பது. அந்த அகப்பை போன்ற அமைப்புள்ள நிலப்பகுதி அகப்பை நாடு என அழைக்கப்பட்டது. அதுவும் காலப்போக்கில் மருவி ஆப்பநாடு என்று அழைக்கப்படுகிறது. அகப்பை நாடு மற்றும் அந்த பகுதி மறவர்கள் இணைந்து அகப்பை நாடு கொண்டைகட்டி மறவர் என்று உருவாகி காலப்போக்கில் ஆப்பநாடு கொண்டையன்கோட்டை மறவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இப்படி ஒரு வரலாறு இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஆப்பனூர் என்ற ஒரு பெரிய ஊரை தலைமையிடமாக கொண்டு நாற்பத்தி இரண்டரை கிராமங்களை உள்ளடக்கி இருக்கிற ஒரு பகுதிக்கு ஆப்பநாடு என பெயர் வந்ததாகவும், அந்த ஆப்பநாட்டுக்குள் வாழ்ந்த வீரர்கள் ஆப்பநாட்டு மறவர்கள் என அழைக்கப்பட்டார்கள் என்றும் ஒரு வரலாறு கூறப்படுகிறது. இந்த கொண்டையங்கோட்டை மறவர் சமுதாயத்தின் கிளைகள் என்னும் பிரிவு உள்ளது. அதாவது ஒரு கொத்து இரு கிளைகள் கொண்டது. மொத்தம் ஒன்பது கொத்தும் பதினெட்டு கிளையும் உள்ளது. ஒரு கொத்தை சேர்ந்த இரு கிளைகளுக்குள் திருமணம் இல்லை. ஒரே கிளைகளுக்குள் திருமண உறவு இருக்காது. ஏனென்றால் அவர்கள் அண்ணன் தங்கை உறவு முறை என அழைக்கப்படுவார்கள். இந்த சமுதாயத்தில் பெண்கள் காறு வளர்த்து தண்டட்டி அணியும் வழக்கம் உடையவர்கள். இந்த வழக்கம் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர், கமுதி வட்டங்களிலும், தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில், வாசுதேவநல்லூர் வட்டங்களிலும், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டங்களிலும் தற்போதும் நடைமுறையில் உள்ளது. இந்த சமுதாயத்தில் புகழ் பெற்றவர்கள் யோகி முத்துமணி சுவாமிகள், Pulithevar, முத்துராமலிங்கத்தேவர் ஆகியோர் ஆவார். இந்த பகுதி மக்களை கட்டுப்படுத்துவதற்கும் பண்பாடு கலாச்சாரங்களை பேணி காப்பதற்கும் முன்னொரு காலத்தில் ஆப்பநாடு மறவர் சங்கம் என்ற ஒரு சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது இந்த சங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆங்கிலேய அரசு இந்த சங்கத்திற்கு அங்கீகாரம் அளித்தது.
இளஞ்சம்பூர் சமீன் ரத்னவேல் சாமி தேவர் என்பவர் இந்த சங்கத்தை பதிவிட்டார். நானூத்தி நாற்பத்தி எட்டரை கிராமங்களை உள்ளடக்கி இந்த சங்கம் உருவாக்கப்பட்டது. இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் நானூத்தி நாற்பத்தி எட்டரை கிராமங்களை உள்ளடக்கி செயல்பட்டு வருகிறது. இந்த சங்கம் முதுகுளத்துறை தலைமையிடமாக கொண்டு இப்போது செயல்படுகிறது. அங்குதான் அந்த சங்கத்தின் கட்டடமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சங்கத்திற்கு பல வரலாறுகள் உண்டு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐஎன்ஏ படை ஆரம்பித்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிற போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தலைமையில் அவரின் ஏற்பாட்டின் பேரில் நேதாஜி இராணுவத்திற்கு ஆள் தேவைப்படும், படை வீரர்கள் தேவை என்று அறிவித்த போது இந்த சங்கத்தின் மூலம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒரு லட்சம் மறவர்களை தேர்ந்தெடுத்து நேதாஜியின் ஐஎன்ஏ படைக்கு அனுப்பியுள்ளார். முத்துராமலிங்க தேவரின் இந்த உதவியால் சந்தோஷப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், நான் பிறந்தால் தமிழனாக பிறக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். அடுத்து ஒரு பிறவி எனக்கு இருக்குமேயானால் மதுரை ராமநாதபுரம் பகுதி தமிழனாக பிறக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். அப்போது சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம் பிரிக்கப்படவில்லை, ஒரே நிலப்பரப்பாக இருந்தது. நேதாஜியின் இராணுவத்திற்கு இந்த பகுதியிலிருந்து பல மறவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். தீரத்துடன் போர்க்களத்திலும் ஈடுபட்டனர். இது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள தென் தமிழக மறவர்கள் மீது பெரும் மதிப்பை உருவாக்கியது. இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் நீதி வழங்கும் சமுதாயமாக செயல்பட்டுள்ளது. இப்போதும் இந்த பகுதி பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஒரு சங்கமாக ஆப்பநாடு மறவர் சங்கம் செயல்பட்டு வருகிறது. சட்டத்தின் ஆட்சி வருவதற்கு முன்பு ஆப்பநாடு மறவர் சங்கம் இந்த பகுதியில் ஆட்சி செய்தது. இதன் எல்லை மேற்கே ஆலடிப்பட்டியிலிருந்து வடக்கே செய்யாமங்கலம் வரைக்கும், தெற்கே மூக்கையூரிலிருந்து கிழக்கே சொக்கானை வரைக்கும் பரவி கிடக்கிறது. அருணகிரிநாதர் இந்த பகுதியில் கடலாடி ஊர் பற்றி திருப்புகழ் பாடியுள்ளார். Pulithevar இன் பூர்வீகம் இந்த பகுதியான கடலாடி என்னும் ஊரின் அருகிலுள்ள மங்களம் என்ற கிராமம் என்றும் சொல்லப்படுகிறது. பதினெட்டாம் நூற்றாண்டில் திருநெல்வேலிக்கு புலம்பெயர்ந்த மறவர்கள் இப்போது திருநெல்வேலியிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். திருநெல்வேலி பகுதியில் வாழும் கொண்டையன்கோட்டை மறவர்களின் பூர்வீகம் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு பகுதி என கூறப்படுகிறது. முன்னொரு காலத்தில் ஒரு பழமொழி உண்டு, கல் போட்ட இடம் வண்ணானுக்கு சொந்தம், கல் ஊண்டிய இடம் மறவனுக்கு சொந்தம் என்று. இந்த பழமொழி என்ன விளக்குது என்றால், போருக்கு செல்வதும் போர் தொழில் செய்வதுமே இவர்கள் ஒரு தொழிலாக செய்த வீரர்களாக வாழ்ந்ததால் இவர்கள் மறவர்கள் என அழைக்கப்பட்டனர். ராஜராஜ சோழன் காலத்தில் அவருடைய படைப்பிரிவில் தென் தமிழகத்தின் பல கொண்டையங்கோட்டை மறவர்கள் தளபதிகளாகவும் போர் வீரர்களாகவும் இருந்து வீரத்துடன் செயல்பட்டதாகவும் ராஜராஜ சோழனால் பாராட்டப்பட்டு தென்பகுதி நிலப்பரப்புகள் மறவர்களுக்கு கொடுக்கப்பட்டதாகவும் சில வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. அதேபோன்று மதுரை நாயக்கர்கள் ஆட்சி காலத்தில் மதுரை பகுதிகளில் ஏற்பட்ட போர்களில் ராமநாதபுரம் மறவர்கள் அதிகமாக ஈடுபடுத்தப்பட்டார்கள் என்றும் சேதுபதி அவர்களின் கட்டளையை ஏற்று நாயக்கர்களின் படைக்கு உதவி செய்த ராமநாதபுரம் மறவர்கள் அங்கு சென்றதாகவும் சேதுபதி மன்னருக்கு நாயக்கர்கள் உதவியதாகவும் அப்போது இருந்த வரலாறுகள் சில சான்றுகள் கூறுகின்றன. மறவர்களில் முப்பத்தி எட்டு பிரிவுகள் உண்டு. அவற்றில் ஒன்றுதான் கொண்டையங்கோட்டை மறவர்கள். இந்த கொண்டையங்கோட்டை மறவர்கள் பெயர் வர இன்னொரு காரணமும் கூறப்படுகிறது. சங்க இலக்கியத்தில் மறவர்கள் போருக்கும் போகும்போது போருக்கு செல்வதற்கும் ஆணிரை கவர்வதற்கும் வெவ்வேறு பூக்களை தலையில் சூடுவார்களாம். அதாவது வெற்றி பூ, கரந்தை பூ, தும்பை பூ, வாகை பூ என சூடுவதாக சங்க இலக்கியங்கள் கூறுகிறது. இவற்றை கொண்டையில் சூடுவதால் கொண்டைகட்டி மறவர்கள் என பெயர் வந்தது என்றும் கொண்டையில் ஒரு வகை ஊசி கொட்டாணி அணிந்து கொள்வார்கள் என்றும் சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி கோட்டை, தென்னவராயங்கோட்டை, சுந்தரவல்லவன் கோட்டை, ராஜகம்பீர கோட்டை, அரிதானி கோட்டை, அணில ஏற கோட்டை என்ற பெயரில் பல கோட்டைகள் உண்டு. அந்த கோட்டை கட்டி வாழ்ந்த மறவர்கள் அங்கு வாழ்ந்தார்கள் என்ற வரலாறும் உண்டு. திருநெல்வேலி பெருமாள் கல்வெட்டில் மறவரின் வன்னிய பட்டம் பொறிக்கப்பட்டுள்ளது. எண் முப்பத்தி அஞ்சு, ஆட்சி ஆண்டு கிபி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு, இடம் இளவேலங்கால், குறிப்பு போரில் இறந்துபட்ட மறவருக்கு கல் என எழுதப்பட்டுள்ளது. அரசன் திருநெல்வேலி பெருமாள் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டு மறவர்கள் மன்னர்களாக இருந்தார்கள் என்றும் ஆட்சிகள் செய்தனர் என்றும் கூறுகின்றது. சண்டையிடும் இனமாக, போர் செய்யும் இனமாக மறவர்கள் பற்றிய முதல் குறிப்புகளை குலவம்சம் என்ற நூலில் பார்க்க முடிகிறது. பனிரெண்டாம் நூற்றாண்டில் பாண்டியர்களோடு மரபு உரிமை பற்றிய தகராறில் கொண்டையங்கோட்டை மறவர்கள் பங்கேற்றது பற்றி குலவம்சம் என்ற நூலில் கூறப்பட்டுள்ளது. சேதுபதி மன்னரின் தலைமையின் கீழ் இருந்த மறவர்கள் மதுரை பாண்டிய மன்னனை சார்ந்தே இருந்ததாகவும் கூறப்படுகின்றது.
ராமநாதபுரம் சீமையில் இந்த கொண்டையங்கோட்டை மறவர்கள் தளபதிகளாக இருந்தனர் என்றும் பல சிறப்பு சலுகைகளை அனுபவித்து வந்ததையும் அறிய முடிகிறது. மறவர்கள் குழுக்களாக வாழ்ந்துள்ளனர். மறவர் கிராமங்கள் கோட்டை சுவர்களுடன் இருந்தன. கிராம தலைவர்கள் கிராமத்தை பாதுகாக்க வலுவான ஒரு படை வைத்திருந்தனர். கிராம தலைவர்கள் முழு சுயாட்சி அதிகாரம் பெற்றவர்களாக இருந்தாலும் தேவைப்படும் சமயங்களில் மன்னர்களுக்கு இராணுவ சேவை செய்தனர். பாண்டிய மன்னர்களின் பலமே இந்த மறவர்கள் தலைவர்தான். இந்த மறவர்கள் போரில் அதிகம் ஈடுபாட்டோடு செயல்பட்டதால் தான் பல போர்களில் பாண்டிய மன்னன் வெற்றி பெற்றதாக வரலாறுகள் கூறுகின்றன. இந்த மறவர் தலைவர்கள் அளித்த ஆதரவில் தான் அடங்கியிருந்தது பல அந்நிய படை என்றும் கூறப்படுகிறது. கிறிஸ்துவ ஆதாரங்களும் குலவம்சம் கூறியவற்றை உறுதிப்படுத்துகின்றன. பாளையங்கோட்டை அருங்காட்சியகத்தில் விஜயநகர தளபதி விட்டலராயன் படையை எதிர்த்து போரிட்டு மடிந்த பத்து கொண்டையங்கோட்டை மறவர்களின் கல்வெட்டு செய்திகள் தமிழக அரசு தொல்லியல் துறையில் ஆவணமாக உள்ளது. அது அரசால் முறையாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த நடுக்கற்களும் பாளையங்கோட்டை அருங்காட்சியகத்தில் இன்றும் உள்ளன. திருவனந்தபுரம் அரசன் உன்னி கேரளவர்மனை ஒடுக்கினான். பின்பு கயத்தார் பாண்டியனை ஒடுக்க தென்பகுதிக்கு போர் செய்து வந்தான். அப்போது நடந்த போரில் வடுக படையுடன் வந்த வெங்கலராஜனான விட்டலராயனுக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டது. இந்த போரில் விஜயநகர தளபதி தோற்றான் என்றே கூறப்படுகிறது. கன்னடிய தளபதி விட்டலராயனுக்கும் வெங்கலராஜனுக்கும் இடையே நடந்த போர் பற்றிய கல்வெட்டு கயத்தார் இள வேலங்கால் கல்வெட்டு கூறுகிறது. இந்த கல்வெட்டில் குதிரையுடனும் ஒருவன் காலாட்படையுடனும் ஒருவனும் சண்டையிடுவதாக சிற்பம் ஒன்று அங்கு சாட்சியாக உள்ளது. போரில் வடுக படையை எதிர்த்து போரிட்ட வீர மறவர்கள் ஆயிரக்கணக்கானோர் இறந்தனர். இதில் தளபதிகளான பத்து கொண்டையங்கோட்டை மறவர்களுக்கு பாண்டியன் நடுக்கல் எடுத்துள்ளார், அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக. இந்த கொண்டையங்கோட்டை மறவர்களுடன் பாண்டிய மன்னனின் பெயரும் அவனது வம்ச பெயரும் தமிழ் தொல்லியல் துறையில் ஆவணமாக இன்றும் உள்ளது. கொண்டையன் கோட்டை மறவர் தளபதிகளின் பெயர்களை காணலாம். முன்னூறு முதல் நடுகல் சக வருடம் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது கிழக்கா பங்குனி இருபத்தி ரெண்டு சீவலமாறன் வெட்டும் பெருமாள் போவாசி மலலவராய சிறுவனான கொண்டையங்கோட்டை மறவன் வடுக படையுடன் வந்த வெங்கலராஜன் குதிரையை குத்தி கொண்டான். இந்த வரலாறு கூறப்பட்டுள்ளது. முன்னூத்தி ஒன்று இரண்டாம் நடுகல் சக வருடம் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது கிழக்கா பங்குனி இருபத்தி ரெண்டு சீவலமாறன் வெட்டும் பெருமாள் கொண்டையன்கோட்டை மறவரில் சிவனை மறவாத தேவர் மகன் பெருமாள் குட்டி பிச்சான் காலாட்போரில் குத்தி கொல்லப்பட்டார்.
மூன்றாம் நடுகல் முன்னூத்தி இரண்டு சக வருடம் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது கிழக்கா பங்குனி இருபத்தி ரெண்டு சீவலமாறன் வெட்டும் பெருமாள் கொண்டையங்கோட்டை அஞ்சாத கண்ட பேரரையரும் போரில் இறந்தார். முன்னூத்தி மூன்றாம் நம்பர் நான்காம் நடுகல் சக வருடம் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருடம் கிழக்கா பங்குனி இருபத்தி ரெண்டு சீவலமாறன் வெட்டும் பெருமாள் கொண்டையங்கோட்டை மறவரில் சீவலவன் வென்று முடி கொண்டான். விஜயாலத்தேவன் மகனான விஜயாலத்தேவன் போரில் இறந்தார். முன்னூத்தி நாலு எண் கூறுவது ஐந்தாம் நடுகல் சக வருடம், அதாவது முன்னூத்தி நாலு ஐந்தாம் நடுகல் சக வருடம் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது கிழக்கா பங்குனி இருபத்தி ரெண்டு சீவலமாறன் வெட்டும் பெருமாள் கொண்டையங்கோட்டை மறவரில் அரசு நிலை நின்ற பாண்டியத்தேவரின் புத்திரரான செல்லப்பெருமாள் ராமகுட்டி குதிரையை குத்தி போரில் இறந்தார். ஆறாம் நடுகல் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது பங்குனி இருபத்தி இரண்டு சீவலமாறன் வெட்டும் பெருமாள்கள் வெட்டு கூறுகிறது. ராஜவேங்கை பகந்தலை ஊரை சார்ந்தவன் தொண்டைமானின் மகன் குதிரைப்படையுடன் இறந்தான். கொண்டையங்கோட்டை மறவரில் பிரியாதான் தொண்டைமான் மகனான பிழைவருத்தான் பகந்தலை ஊரை சார்ந்தவன். எட்டாம் நடுக்கல் கூறுவது கொண்டையங்கோட்டை மறவரில் அஞ்சான் அஞ்சாதான் ராமேத்தி போரில் இறந்தார். முன்னூத்தி எட்டு ஒன்பதாம் நடுக்கல் கூறுகிறது பெயர் தெரியாத ஒரு மறவர் இறந்ததாக கூறப்படுகிறது. அவர் இறந்ததற்கான தடயங்கள் இருக்கிறது, ஆனால் பெயர் தெரியவில்லை. வரலாறில் அவ்வாறுதான் அந்த கல்வெட்டில் கூறப்பட்டுள்ளது. எண் முப்பத்தி எண் முன்னூத்தி ஒன்பது பத்தாம் நடுக்கல் கூறுவது கொண்டையங்கோட்டை மறவரில் இளவேலங்கால் ஆண்டார் மகன் ஆள்புலி திருவன் வெங்கலராஜ வடுகப்போரில் மாண்டார். இவ்வாறு பல கொண்டையங்கோட்டை மறவர்கள் தளபதிகள் போர்க்களத்தில் போரிட்டு மன்னருக்காக வீரச்சாவை அடைந்துள்ளனர். இவை அனைத்தும் அரசால் முறையாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த நடுக்கற்களும் பாளையங்கோட்டை அருங்காட்சியகத்தில் உள்ளது. தமிழ் தொல்லியல் துறையில் ஆவணமாக உள்ளது. மதுரை பாண்டிய மன்னர்களின் வீழ்ச்சிக்கு பிறகும் சேதுபதிகளின் முந்தைய மேலாதிக்கம் தொடர்ந்தது. மதுரை நாயக்கர் மன்னர் முத்துகிருஷ்ணப்ப நாயக்கரும் கூட முந்தைய பாண்டிய அரசின் அரசுரிமை பெற்ற மறவர் சீமையின் வாரிசுதாரர்களாக அவர்களை ஏற்றுக்கொண்டு உறுதிப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. சேதுபதிகளின் ஆட்சியின் கீழ் மறவர் கிராமங்கள் முழுமையும் மறவர் தலைவர்களுக்கே சொந்தமாக இருந்தன. Sethupathi mannar கேட்கும் போதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான இராணுவ வீரர்களை அந்த கிராமங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்கிற ஒரு நிபந்தனை மட்டும் இருந்தது. ஒவ்வொரு மறவரும் போர் வீரராகவே இருந்தனர். அவர்களில் ஒரு சிலர் மட்டுமே நிலங்களில் பாடுபட்டனர். இந்த வீரர்கள் தங்கள் கிராமத்தில் காவலர்களாக இருந்தனர். தலைவர்களின் போர்க்காலங்களில் பங்கேற்றும் கோட்டைகளை காத்தும் தங்கள் தலைவருக்கு ஆதரவாக போரில் உதவினார்கள். மறவர்கள் முதலாவதாக தங்களின் கிராம தலைவருக்கே கட்டுப்பட்டவராக இருந்தனர்.
அவர்களே அவர்களை பாதுகாப்பவர்களாகவும் ஆள்பவர்களாகவும் இருந்தனர். இந்த சமூக முழுமையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவராக சேதுபதி மறவர்களின் அன்பையும் மரியாதையையும் பெற்றிருந்தார். எனவேதான் மிக குறுகிய கால அவகாசத்தில் கூட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பட வீரர்களை சேதுபதியால் திரட்ட முடிந்தது. இவ்வாறு பல போர்களில் பல மன்னர்களுக்கு படை தளபதிகளாகவும் படை வீரர்களாகவும் போரிட்டவர்கள் கொண்டையங்கோட்டை மறவர்கள். கொண்டையங்கோட்டை மறவர்களில் மொத்தம் முப்பத்தி எட்டு பிரிவுகளை கொண்டது. அதில் கொண்டையங்கோட்டை மறவரில் பதினெட்டு கிளைகள் உள்ளன. மூன்று கிளைகளுக்கு ஒரு கொத்து வீதம் மொத்தம் ஆறு கொத்துக்களை கொண்டது. கிளையையும் கொத்துக்களையும் காணலாம். மிளகு கொத்து வீரமுடி தாங்கினார் கிளை. இதற்கு இன்னொரு பெயர் வீரன் கிளை, இன்னொரு பெயர் அன்னை மீனாட்சி தேவி கிளை என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது சேதார் கிளை, மூன்றாவது சேமந்தா கிளை, இது ஜெயகொண்டார் கிளை என்றும் அழைப்பார்கள். இரண்டாவது வெற்றிலை கொத்து. இதில் முதலாவதாக வருவது அகத்தியர் கிளை, அதை அகத்திய கிளை என்றும் கூறுவார்கள். மருதசா கிளை, அதாவது மறுவீடு கிளை என்று கூறுவார்கள். மூன்றாவது அழகிய பாண்டியன் கிளை, தெய்வீக திருமகனார் கிளை. இந்த மூன்று கிளையும் வெற்றிலை கொத்தில் உள்ளது. தென்னங்கொத்து, அதில் முதலில் வாணியன் கிளை, இதை வீணையன் கிளை, வினியன் கிளை என்று கூறுவார்கள். இரண்டாவது வேட்டுவர் கிளை, இதை வெட்டுமங்கிளை என்று கூறுவார்கள். மூன்றாவது நடைவேந்தர் கிளை, இதை நாட்டை வென்றான் கிளை என்று கூறுவார்கள். இந்த மூன்று கிளைகளும் தென்னங்கொத்தில் உள்ளது. கமுகம் கொத்து, இந்த கொத்தில் முதலில் கேள் நம்பி கிளை, இரண்டாவது அன்புத்திறன் கிளை, மூன்றாவது கௌதமன் கிளை. அடுத்தது ஈச்சங்கொத்து. இதில் முதலாவது சடச்சி கிளை, இரண்டாவது சங்கரன் கிளை, மூன்றாவது பிச்சை கிளை, பிச்சை பிள்ளை கிளை ஆகியவை ஆகும். அடுத்து பனங்கொத்து. இதில் அகிலி கிளை முதலாவதாகவும், இரண்டாவது லோகமூர்த்தி கிளை, மூன்றாவது ஜாம்புவார் அதாவது ஜாம்புவான் கிளை போன்றவைகளாகும். காலம் மாற மாற பல்வேறு கிளைகளை புகுத்தியும் மேலும் அவரவர் மாற்றியும் திருத்தியும் இருக்கிறார்கள். ஆனால் இப்போதும் ஆப்பநாட்டு மறவர் பகுதியில் இந்த கிளை உரிவுகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த கிளையின் அடிப்படையில் தான் திருமணமும் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த பண்பாடு, கலாச்சாரம், மரபு மாறாத ஒரு இன மக்களாக இன்றும் ஆப்பநாடு மறவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை தவிர்த்து இன்னும் பல கிளைகளும் இருக்கின்றன. அரசமங்கிளை, அதாவது அரசன் கிளை என்பார்கள், கொடியன் கிளை, கொடையன் கிளை என்பார்கள், சுக்காங்கிளை, நாட்டு கெச்சை கிளை, இது போன்ற கிளைகள் பிற்கால பாண்டியர் காலத்தில் உருவானையாகும். இவ்வாறு கொண்டையங்கோட்டை மறவர்கள் தென் தமிழகத்தில் மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி போன்ற பகுதிகளில் கோட்டை கட்டி வீரர்களாக, தளபதிகளாக, மன்னர்களாக வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அதேபோன்று வாழ்க்கை முறையில் ஒழுக்க நெறிகளை கடைபிடித்து கிளை, கொத்து, மரபு, திருமண உறவு, கோயில் திருவிழா போன்ற சடங்குகளை கலாச்சார மரபுப்படி அவர்கள்தான் வகுத்திருக்கிறார்கள். அன்று முதல் இன்று வரை இந்த கொத்து, கிளை, கோவில் திருவிழா, திருமண முறை என்று அவருடைய கலாச்சாரமும் பண்பாடும் மரபும் மாறவும் இல்லை, மீறவும் இல்லை. ஆரம்ப காலகட்டத்தில் ஓரளவு கல்வி நிலையில் அவர்கள் தாழ்ந்துதான் இருந்தார்கள். ஆனால் இன்று கல்வியிலும் முக்கியமான இடத்துக்கு சென்று விட்டார்கள். பொருளாதாரத்திலும் உயர்ந்த குடிமக்களாக ஆகிவிட்டார்கள். தமிழ்நாடு அரசியலில் தென் மாவட்ட வாக்கு வங்கியை பெருமளவில் வைத்திருக்கும் ஒரு சமூகமாக கொண்டையங்கோட்டை மறவர் சமுதாயம் இருக்கிறது. அதுதான் தமிழ்நாட்டின் அரசியலை நிர்ணயிக்கும் ஒரு சக்தியாகவும் தென் மாவட்டங்களில் பார்க்கப்படுகின்றது. அதனால தான் எந்த அரசியல் கட்சியினரும் அந்த சமுதாயத்தினரை பகைத்துக் கொள்வதில்லை. அண்ணா இருந்த காலத்திலும் சரி, எம்ஜிஆர் இருந்த காலத்திலும் சரி, ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்திலும் சரி, மதுரைக்கு தெற்கே உள்ள கொண்டையங்கோட்டை மறவர்களின் வாக்கு வங்கியை பெற வேண்டும் என்பதற்காக அந்த மக்களை மதித்தும் அந்த மக்கள் போற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை மதித்தும் அவர் ஜெயந்தி விழாவில் கலந்து கொள்வார்கள். அந்த அளவிற்கு தென் மாவட்டங்களின் அரசியலை நிர்ணயிக்கும் சக்தியாக கொண்டையங்கோட்டை மறவர் சமுதாயம் விளங்கி கொண்டு இருக்கிறது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம்.